rheumatoid arthritis அப்படிங்கிறதுக்கு என்னென்ன அறிகுறிகள் வரும்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனேயும் வலி, வீக்கம், இல்லை ஸ்டிஃப்னஸ், அதாவது விரைப்புத்தன்மை அப்படிங்கிற மாதிரி அறிகுறிகள் எல்லாம் ஆரம்பத்தில் வரும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா பொதுவாக நம்ம டிமார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற மருந்துகள் இருக்குது. அது போக வணக்கம், நான் doctor Nagendran from department of rheumatology in Sri Ramakrishna Hospital. So இன்னைக்கு சரவாங்கி அல்லது rheumatoid arthritis அப்படின்னா என்னங்கிறத பற்றி நான் பேச போகிறேன். ஸோ rheumatoid arthritis அப்படிங்கிறதுக்கு என்னென்ன அறிகுறிகள் வரும்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனேயும் வலி, வீக்கம், இல்லை ஸ்டிஃப்னஸ், அதாவது விரைப்புத்தன்மை அப்படிங்கிற மாதிரி அறிகுறிகள் எல்லாம் ஆரம்பத்தில் வரும். ஸோ முதல்ல அது இந்த சின்ன சின்ன மூட்டுகள், கைகளில் அண்ட் கால்களில் உள்ள சின்ன சின்ன மூட்டுகள்ல வரும். அதுக்கப்புறம் elbow, shoulder, hip, knee, ankle எல்லா ஜாயிண்ட்லையும் வலிகள், வீக்கம், இந்த விரைப்புத்தன்மை வரலாம். அதே மருத்துவம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காம இருந்தால் கடைசியில் கை கால்கள் கோணலாக போகிற வரைக்கும் பாதிப்புகள் ஏற்படும். ஸோ இது பொதுவாக முப்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிற பெண்களை தாக்கும். பெண் மூணு பெண்களை தாக்குனா ஒரு ஆணை தாக்குங்கிற விதத்தில் த்ரீ இஸ்ட் ஒன் என்கிற விகிதத்தில் இந்த நோய்கள் ஏற்படும். ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா பொதுவாக நம்ம டிமார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற மருந்துகள் இருக்குது. அது போக இப்போ அதை அதையும் புதுசாக நவீனமாக பயாலஜிக்கல் டிமார்ட்ஸ் அப்படிங்கிற மருந்துகளும் டார்கெட்டட் சிந்தட்டிக் டிமார்ட்ஸ் அப்படிங்கிற மருந்துகளும் புதுசாக வந்திருக்கிறது. ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியாது, பட் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும் இந்த நோயை. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ மாத்திரைகள் போட்டுட்டு ஃபிசியோதெரப்பி அண்ட் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அது வரைக்கும் நோய் கண்ட்ரோலில் இருக்கும். பட் மாத்திரைகளை நிறுத்தினால் திரும்ப நோய்கள் வீரியம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்டு இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக நோயை கம்ப்ளீட்டாக ப்ரிவென்ட் பண்ண முடியாது. பட் இந்த ஸ்மோக்கிங், நோய் வந்தால் இந்த ஸ்மோக்கிங் அண்ட் சில வகையான உணவு வகைகள், அதாவது ரெட் மீட் அப்படிங்கிற அந்த மட்டன் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நிறுத்திடணும். அது போக ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் தானியங்கள், பருப்பு வகைகள், பழ வகைகள் எல்லாத்தையும் நிறைய எடுத்துக்கொள்ளலாம். நட்ஸ், சோயாபீன் இதெல்லாம் நிறையா எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கொண்டா கொஞ்சம் வந்து ப்ரிவென்ஷனுக்கு உதவும். பட் இதை எடுத்துட்டா கண்டிப்பாக ப்ரிவென்ட் பண்ணுங்கிறது கிடையாது, உதவலாம், அவ்வளவுதான். நன்றி.